என்ன பண்ணுறீங்க? சமைச்சிட்டு இருக்கீங்களா மதியத்துக்கு?
ஆமாம், மதியம் நைட்டுக்கு ரெண்டும் சேர்த்து சமைச்சிட்டுருக்கிறேன்.
ஓகே அத்தை. சாப்பாடு வடிச்சு விட்டீங்களா?
சாப்பாடு நைட்டுக்கு.
சாப்பாடு எல்லாமே ரெண்டு குழம்பு வச்சுட்டு இருக்கீங்க.
இல்லை, இது மதியானத்துக்கு இல்லை, நைட்டுக்கு ரெண்டுமே புளிக்குழம்பா.
ஆ ஓகே அத்தை.
ஒன்று வந்து கருணக்கிழங்கு குழம்பா, ஒன்று புளிக்குழம்பு, மீன் குழம்பு.
ஆ மீன் குழம்பு.
ஆமாம்
ஓகே, இந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்குங்களா?
ஆமாம்.
ஓ
அதனால குழம்பு கொஞ்சம் சுண்டனொட்டி மீனை போட்டால் இது ஃபினிஷ் ஆகிடும்.
ஓ ஓகே அத்தை.
அப்புறம் இது கொஞ்சம் சுண்டனொட்டி கருணக்கிழங்கு போட்டால் இது, அப்புறம் ரசம் வச்சு விட்டா வேலை முடியும்.
ஓகே ஓகே அத்தை.
சாப்பாடு மட்டும் சூடாக வடிச்சிக்கலான்ட்டு.
சூடாக வடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்,
இப்போ கருணக்கிழங்கு குழம்பும் புளிக்குழம்பும் இப்பயே வச்சுட்டா ஏன் இப்பயே வைக்கிறீங்க? நைட்டே வச்சிருக்கலாம்ல?
அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்ல, அதனால் டைம் இருக்கும்போது வச்சு விட்டா இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு.
ஆமாம் அத்தை. ஓ, நல்லா ஊன்னா இன்னும் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னுங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்பயே மீன் குழம்பு வாசனை வருது.
வருது. மீனை போட்டால் இன்னும் தூக்கலாக வரும்.
ஆ அதான் அதான் அத்தை. மீன் எங்க காணோம்?
மீன் அங்கே இருக்கு. மீன் பாரு, இங்கே இருக்கு.
இங்கே இருக்குங்களா? ஓ, மீன் பரட்டி வச்சிட்டிங்களா?
மீன் வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்குமே, மிச்சமாக கூட இருக்கும்.
ஆ ஓ
பெரட்டி வச்சுட்டு அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி மீனில் போட்டுக்கொள்ள சப்புன்னு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ கொஞ்சம் டேஸ்ட் தூக்கலாக இருக்கும் அது மாதிரி. ஓகே அத்தை. இன்னும் ரசம் மட்டும் வைக்கணும்.
ரசம் வைக்கணும். ரசத்துக்கு ரெடி, அடுப்பை கூட்டி வச்சுருவேன்.
ஓகே அத்தை. ஆ ஆ அவ்வளோதான். இன்னைக்கு வந்து மதியமே எல்லா வேலையும் சமைச்சாச்சு.
ஆமாம்
நைட்டுக்கு மத்தியானம் சாயந்தரத்துக்கு சாப்பாடு மட்டும் வச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம், சாப்பாடு மட்டும் டீ மட்டும் வச்சு கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சு.
ஆமாம், டீ வச்சு குடிச்சிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம்னா தம்பி வந்துடுவாங்க.
ஆமாம்.
ஓகே அத்தை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதான் நடந்துகிட்ருக்கு. Okay friends, bye.